ஓம் நமோ நாராயணனாய நமக. விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ பூதபவ்யபவத் பிரபுஹ பூதக்ருத் பூதபிருத்பாவோ பூதாத்மா BoothaBavanaha. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு உங்கள் சகோதரியான நான் லதா வேண்டிக் கொள்கிறேன். இப்போது நாம் பார்க்க போகும் திருநாமம் என்ன என்று தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கே தெரியும். என்ன? பூ BoothaBavanaha அப்படின்றது அதனுடைய பொருள், அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தாங்கன்னா, படைத்தவற்றை போஷிப்பவர். படைத்தவற்றை போஷிப்பவர்னா தனக்கு படைத்ததை இன்னொருத்தவங்களுக்கு கொடுப்பவர் என்று அர்த்தம். சொல்லும் முறை எப்படின்னா, பூத பாவ பாவ நாய நமக, பூத பாவநாய நமக அப்படின்னு சொல்லணும் நம்ம. ஓகேவா? இப்போ இந்த திருநாமத்திற்குரிய கதை என்னவென்று இப்போது பார்ப்போம். நூற்றாண்டுக்கு முன்பு சித்திரை மாதம் மத்தியானம் வெயில், நல்ல வெயிலாம். அந்த வெயிலில் வந்து அந்த கும்பகோணம் சாலையில் வந்து வெப்பம் வந்து அப்படி கொளுத்துமா அப்போல்லாம். அதனால் என்ன செஞ்சாங்க, இந்த திருக்குடத்தை திருக்குடந்தைன்னு என்ற இதில் வந்து ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாள் வந்து அந்த திருக்குட திருக்குடந்தை நம்பினே சொல்லுவாங்க. அந்த சாரங்கபாணி பெருமாள் கோவிலில் உச்சிக்கால பூஜை நடைபெற்று கொண்டிருந்ததாம். அப்போது ஒரு அப்போது இரண்டு அடியார்கள் வந்து அவசர அவசரமாக கோயிலுக்குள்ளே ஓடி வந்தாங்களாம். அந்த சூடு தாங்க முடியாமல் உள்ளே ஓடி வந்தாங்களாம். அவர்களுக்கு ஒருவர் யார் தெரியுமா? நம்முடைய பன்னிரு ஆழ்வார்கள். பன் பன்னிரு ஆழ்வார்களிலே நான்காவது ஆழ்வார் தான் திருமழிசை ஆழ்வார். அவர் திருமழிசை ஆழ்வார்ன்றது நம்ம சென்னையில் வந்து பூவிருந்த மல்லிக்கிட்ட அந்த ஒரு ரொம்ப தூரம் போகணும், அதான் திருமழிசை. அதுக்கு தான் அந்த பேரே பாருங்கள், அந்த ஆழ்வார் பேரையே திருமழிசைன்றது பேர் வச்சுட்டாங்க. இப்படி வந்து இது மாதிரி இந்த கோயிலுடைய பணியாளர்கள் புரிந்து கொண்டார்கள். என்னென்னா என்னென்னா அவருடன் வந்திருப்பவர் ஆழ்வார், ஆழ்வார்ன்றது ஒரு ஒரு ஃபேமஸான ஆழ்வார்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அவருடைய அந்த திருமழிசை ஆழ்வாரோட கூட வந்தவர் யாருன்னு பார்த்தாங்கன்னா கணிக்கண்ணன். திருமழிசை ஆழ்வாரின் முகம் மிகவும் வாடி இருந்துச்சு. அவருக்கு பசி பட்டினியோட ரொம்ப தூரத்திலிருந்து நடந்து வந்ததுனால அவர் முகம் வாடி இருந்துச்சு. அதனால் இவர் வந்து கேட்குறாரு, யார்கிட்ட? கணிக்கண்ணனிடம் கேட்குறார்கள். யார்? அங்கே வேலை செஞ்ச பணியாட்கள்லாம் கேட்குறாங்க, என்ன இப்படி வந்து பெருமாளை தரிசிக்க எண்ணி காஞ்சியிலிருந்து நாங்கள் நடந்து வந்ததுனால்தான் இந்த மூன்று நாட்களாக வழியில் நாங்கள் எதுவுமே உட்கொள்ளவில்லை. அதனால் பசி மயக்கம்தான் திருமழிசை ஆழ்வார் வந்து களைப்பாக உள் உள்ளார். அதனால்தான் அவருடைய முகத்தில் வாட்டம் தெரிவிக்கிறது அப்படின்னு என்று அந்த பணியாளர் கணிக்கண்ணனுடன் கேட்க போக கணிக்கண்ணன் இதை பற்றி சொல்லுகிறான். உடனே வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தாங்கன்னா, பெருமாள் சன்னதிக்கு யார்? திருமழிசை ஆழ்வார் வேகமாக போகிறார். ஆனால் வந்து அந்த திரை பன்னெண்டு மணிக்கு அந்த உச்சிக்கால பூஜை திரை ஒன்று மூடி இருந்துச்சான். மூடி இருந்துச்சு. ஐயோ பிரசாத நிவேதானமாக சாப்பிட்லான்னு நினச்சுமே இப்போ வந்து உச்சிக்கால பூஜை நடந்துக்கிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து உச்சிக்கால பூஜையும் நிறைவேறுது. நிறைவேறிச்சிட்டு ஸ்க்ரீனை வந்து அந்த திரையை வந்து விளக்குறாங்க. விளக்குனோடனே அப்போ வந்து திடீரென்று ஒரு குரல் வந்துச்சாம். என்னென்ன என்னென்னா எல்லாத்துக்கும் வந்து அங்கே வந்து சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி விநியோகிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு குரல் வந்துச்சாம். அந்த குரல் வந்த உடனே என்னன்னு பார்த்தாங்க, நிறுத்துங்கள் அப்படின்னு சொன்னாராம். என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா, உன்னை பிரசாதம் நிவேதானம் செய்த அர்ச்சகருடன் எம்பெருமான் பேசினாராம். பாருங்க என்ன பேசினார்? எனக்கு நெருங்கிய நண்பரான திருமழிசை ஆழ்வார் என்னை தரிசிப்பதற்காகவே மூன்று நாட்கள் நடைப்பயணமாக என்னை தரிசிப்பதற்காக நடந்து வந்துள்ளார். அவர் மூன்று நாளும் எந்த சாப்பாடும் உணவும் கிடைக்காமல் அவர் அவர் வந்திருக்கிறார். அவளை முறை உள்ளே அனுப்புங்கள் அப்படின்னு திருமழிசை ஆழ்வாரை உள்ளே அழைத்து வரப்பட்டார். உடனே அப்போ வந்து சாரங்கபாணி பெருமாள் கண் குளிர தரிசித்தாராம். அப்படியே மே கீழே அடிமுடி அடியிலேருந்து உச்சி வரை எம்பெருமானை எம்பெருமானை தரிசிக்கிறாராம். உடனே அவருக்கு முன்னால் கம கம கமன்னு சக்கரை பொங்கல் இருப்பதை கண்டார். யாரு? திருமழிசை ஆழ்வார். பெருமாள் ஆழ்வாரை பார்த்து பிராணே பிராணனே அப்படின்னா, பிராணே பிராணேனா நம்ம வந்து பகவானுக்கு தான் அந்த வார்த்தையை சொல்லுவோம். ஆனால் அவர் பக்தருக்கே சொல்கிறார் பாருங்க, இந்த சர்க்கரை பொங்கல் நீங்கள் தான் முதலில் சாப்பிட வேண்டும். அமுதம் செய்ய, அமுதம்னா பிராமின்ஸ்லாம் சொல்லுவாங்க, அமுதம் செஞ்சிட்டாங்களா அப்படின்னா அந்த சாப்பாட்டுக்கு பேர் அமுதம். நீங்கள் முதல்ல அமுதம் செய்யுங்கள், நீங்கள் உண்ட மிச்சத்தை நான் சா நான் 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 சாப்பிட போகிறேன் என்றானா. அதிர்ந்து போன திருமழிசை ஆழ்வார், எம்பெருமானே, தலைவன் உண்ட மிச்சத்தை தானே நான் உண்ண வேண்டும், நீங்கள் என்ன தலைகீழாக எனக்கு சொல்கிறீர்கள் அப்படின்னு என்று கேட்கிறார். நம்ம வந்து சாரங்கபாணி பெருமாளை பார்த்து. அதற்கு எம்பெருமான், நான் அனைத்து உயிர்களுக்குள்ளும் உயிராய் இருக்கிறேன், நீங்கள் அனைவரும் எனக்கு உடலாக இருக்கிறீர்கள். எனக்கு உடலாக இருக்கும் உங்களுக்கு நான் உணவளி உணவளிப்பது என்னுடைய கடமை அல்லவா? எனவே நீங்கள் உங்கள் நீங்கள் உங்கள் உடலுக்கு உணவாக இந்த சர்க்கரை பொங்கலை உங்கள் உயிருக்கு உணவாக என்னுடைய வடிவழகை நான் எடுத்துக்கொள்கிறேன். எப்படி பாருங்க, அவ்வளோ அழகாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தாங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு உயிருக்குள்ளே இருக்கிறேங்க, ஆனால் நீங்கள் வந்து எனக்கு ஒரு, ஆனால் நான் வந்து உங்களுடைய உடலாக இருக்கிறேன், அதனால் வந்து உங்கள் உயிருக்கு உணவாக என்னுடைய வடிவழகை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறாராம் நம்முடைய சாரங்கபாணி பெருமாள் எம்பெருமாள். உடனே திருமழிசை ஆழ்வார் என்ன செய்கிறார்? நம்முடைய எம்பெருமானுடைய கட்டளை ஏற்று சர்க்கரை பொங்கலை சாப்பிடுகிறாராம். உண்ட உண்ட பின்பு அதை மீதி மிச்சத்தை தான் எம்பெருமாள் எம்பெருமாள் உண்டாராம்.
எப்படி இப்படி தன் பக்தர்களுக்கு உடல் ஆரோக்கியமும் ஆன்மீக முன்னேற்றமும் பெறுவதற்காகவே அவர்களுக்கு உயிராக இருந்து உணவளிக்கும் எம்பெருமானை தான் BoothaBavanaha என்று அழைக்கப்படுகிறது. பூத பாவ பூத பாவனாயை நமக என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஒன்பதாவது திருநாமத்தை நாம் தினமும் சொல்லி வந்தால் திருமழிசை பிரானின் பசியை போக்கியது போல நமக்கு வயிற்று பசியையும் அறிவு பசியையும் உள்ளிட்டு அனைத்து பசிகளும் நம் எம்பெருமாள் போக்குவார். அதனால்தான் நாம் ஒவ்வொரு திருநாமத்திற்கும் ஒவ்வொரு சிறந்த ஒரு பிசிஎஸ்ஸை நாம் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பார்க்கிறோம். இப்போ நாங்கள்லாம் நான்லாம் ரொம்ப நாளாக படிச்சிட்ருக்கிறேன், ஏழு எட்டு ஒம்பது வருஷமாக இதை படிச்சிட்ருக்கிறேன். ஆனால் எதுவுமே நம்ம அர்த்தம் தெரியாமையே படித்தோம். இப்போ இதை ஒவ்வொன்றும் படிக்கும்போது அவ்வளோ ஒரு உணர்வு பூர்வமாக படிக்கும்போது நமக்கு வைப்ரேஷன் நல்ல ஒரு நேச்சுரலாகவே நமக்கு கிடைக்கிறது. எப்படி நமக்கு சாப்பாட்டிலேருந்து ஒரு நேச்சுரல் ஃபுட்லேருந்து கிடைக்கி நேச்சுரல் ஃபுட்டு எப்படி நமக்கு நல்லதுன்னு செய்து போதோ அதுபோல் இந்த திருநாமம் ஒவ்வொன்றும் மீனிங்கோடு பார்க்கும்போது நமக்கு ஒரு நேச்சுரல் ஃபுட்டு கிடைக்கிற மாதிரி நமக்கு இது வந்து நமக்கு இது உணவளிக்கிறது. அதனால்தான் இதை அனைவரும் ஒரு ஒரு திருநாமும் ஒரு ஒரு நாளைக்கு படிக்க வேண்டும் என்று படியுங்கள். மனதில் சொல்லிக்கொண்டே இருங்கள். ஒரு ஒரு திருநாமமும் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.